அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். கும்பராசிக்கும் மீன ராசிக்கும் குரு பயிற்சி குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்போது பார்க்க போகிறோம். முதலிலே இப்போது கும்பராசியை பற்றி பார்ப்போம். கும்பராசி கால புருஷ தத்துவத்தின்படி அது பதினோராவது ராசி. கும்பராசி ஒரு ஆண் ராசி. கும்பராசி ஒரு ஒற்றை ராசி. கும்பராசி ஒரு ஸ்திர ராசி. கும்பராசி ஒரு காற்று ராசி. இந்த கும்பராசியிலே எத்தனை நட்சத்திரங்கள் அடங்கும் என்று சொன்னால் மூன்று நட்சத்திரங்கள் அடங்கும். அதாவது அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அடுத்து புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். ஆக இந்த ஒன்பது பாதங்கள் இந்த கும்பராசியிலே அடங்கும். இந்த கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் என்றால், கும்பராசிக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி குரு. ரெண்டாம் வீடு குடும்பஸ்தானம், பதினோராம் வீடு லாபஸ்தானம். ஆக ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அந்த குரு பகவான் இதுவரை நான்கிலே இருந்தார். கும்பராசிக்கு கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் நான்கிலே இருந்தார். இப்போது ஐந்துக்கு போயிருக்கிறார். ஐந்துக்கு போனது சிறப்பு. ஒன்று மூன்று நான்கு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு இந்த இடங்கள் சிறப்பு இல்லை. ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் சிறப்பு. ஆகவே கும்பராசிக்கு இதுவரை சிறப்பு இல்லாத இடமாக இருந்த நான்கிலே இருந்த அந்த குரு பகவான் இப்போது சிறப்பான இடமாக வழங்கக்கூடிய ஐந்தாம் வீட்டிற்கு போயிருக்கிறார். மிதுன ராசிக்கு போயிருக்கிறார். ஆகவே கும்பராசிக்கு குரு பகவான் இருக்கும் இடத்தால் நன்மை செய்வார். அதே நேரத்தில் பார்க்கும் பார்வையாலும் நன்மை செய்வார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாலே பார்ப்பார். குரு பகவான் பார்க்கிற போது ஐந்தாம் பார்வையினாலே துலாம் ராசியை பார்க்கிறார், ஏழாம் பார்வையினாலே தனுசு ராசியை பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையினாலே கும்பராசியை பார்க்கிறார்.
இப்பொழுது கும்பராசி எடுத்துக்கொண்டால் அவர் குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் ஐந்து, ஆக பூர்வ புண்ணியஸ்தானத்திலே இருக்கிறார், புத்திரஸ்தானத்திலே இருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்திலேயும் புத்திரஸ்தானத்திலேயும் குரு பகவான் இருக்கிற காரணத்தினால் புத்திரகாரகனே குரு தான். புத்திரபாகியம் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்டை பார்க்கக்கூடிய கிரகமே குரு தான். ஆகவே கும்பராசி அன்பர்கள் புதுமண மக்களாக இருந்தால் அல்லது திருமணமாகி சில ஆண்டுகள் மட்டுமே ஆகியிருக்கக்கூடியவர்களுக்கு இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த ஓராண்டு காலத்திற்குள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கிற காரணத்தினால் பூர்வ ஜென்மத்திலே செய்த புண்ணியங்களுக்குரிய பல பலன்களை இந்த ஓராண்டு காலத்திலே அனுபவித்து விட்டு போவதற்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, மிகப்பெரிய விருதுகள், மிகப்பெரிய பாராட்டுக்கள், மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு என்று சொல்லுகிறார்களே, அதையெல்லாம் பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த ஐந்தாம் வீட்டிலே குரு இருப்பதனால் கிடைக்கிறது. அதையடுத்து இருக்கும் இடத்தால் நன்மை செய்கிறார், அதையடுத்து பார்க்கும் பார்வையினாலும் நன்மை செய்கிறார். குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது பார்வை உண்டு. ஐந்தாம் பார்வையினாலே துளாராசியையும், ஏழாம் பார்வையினாலே தனுசு ராசியையும், ஒன்பதாம் பார்வையினாலே கும்பராசியையும் பார்க்கிறார். ஐந்தாம் அதாவது ஐந்தாம் பார்வையினாலே துளாராசியை பார்க்கிற போது கும்பராசிக்கு அது ஒன்பதாவது ராசி. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். நற்பாக்கியங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆன்மீக ஈடுபாடு உண்டு. கடவுள் நம்பிக்கை அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, திவ்ய தேசங்களுக்கு சுற்றுலா உல்லாச பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதையடுத்து இந்த குரு பகவான் ஏழாம் பார்வையினாலே தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி என்பது கும்பராசிக்கு பதினோராம் வீடாக விளங்கக்கூடிய லாபஸ்தானம். லாபஸ்தானமாக விளங்கக்கூடிய பதினோராம் வீட்டை குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால் கும்பராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் எடுத்த காரியங்களிலே வெற்றி உண்டு. தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி கொடியை நாட்டுவார்கள். தொட்டது துலங்கும் கை பட்டது விளங்கும் என்கிறார்களே, அதை போல இவர்கள் கையால் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அந்த காரியத்திலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து ஒன்பதாம் பார்வையினாலே குரு பகவான் கும்பராசியே பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை அல்லவா? அவர் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. கும்பத்துக்கு குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், செல்வஸ்தானம், லாபஸ்தானம் எல்லாவற்றுக்கும் அதிபதி. ஆக நிறைய நன்மைகளை வாரி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலே குதூகலத்தை நிகழ்த்துவார். மிகச் சிறப்பான பலன்களை அள்ளித் தருவார். உடல் நலத்தை கட்டி காப்பார். அடுத்து மனநலத்தை செழுமைப்படுத்துவார். எந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் வெற்றி கொடி நாட்டுவதற்கு துணையாக இருப்பார். நோய் இல்லாத நலமான வாழ்வை கொடுப்பார். ஆக அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா குரு பகவான் கும்பராசிக்கு இருக்கும் இடத்தாலேயும் நன்மை செய்கிறார், பார்க்கும் பார்வையினாலேயும் நன்மை செய்கிறார். ஆக இந்த குரு பெயர்ச்சி மிகச் சிறப்பாக இவர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அஷ்டம சனி இல்லை, அர்த்தாஷ்டம சனி இல்லை, கண்டக சனி இல்லை. ஆனால் ஏழரை சனியிலே கூட உதய சனி ரெண்டரை வருஷம் போயிடுச்சு, உச்ச சனி ரெண்டரை வருஷம் போயிடுச்சு. இப்பொழுது பாத சனி தான் இருக்கிறது. அந்த பாத சனியானது அதிகமான கெடுதல்களை தராது. காலை பத்து பதினோரு மணி வரையிலும் ஒரு வெயில், பதினோரு மணியிலிருந்து மூன்று நான்கு மணி வரையிலும் ஒரு வெயில், நான்கு மணிக்கு மேலே வெயில் குறைந்து கொண்டே போவதைப் போல பாத சனியினாலே சனி பகவானுடைய கெடுதல்களெல்லாம் குறைந்து கொண்டே போகும். அதனால் பாத சனி என்கிற ஒரு சிறிய பிரச்சனை மட்டும்தான் இந்த கும்பராசிக்கு இருக்கிறது. அடுத்து கும்பராசியிலே தான் ராகு இருக்கிறார். அடுத்து சிம்மராசியிலே கேது இருக்கிறார். ஆக ஜென்மராசியிலே ராகு இருப்பதும் ஏழாம் வீடாக விளங்கக்கூடிய களத்திரஸ்தானத்திலே கேது இருப்பதும் ஒரு சிறிய குறைபாடு. ஆக சிறிய குறைபாடு ராகு கேதுவினால் இருக்கிறது. ஒரு சிறிய குறைபாடு சனி பகவானால், அதாவது பாதசனியால் இருக்கிறது. ஆனால் குரு பகவானால் மிகப்பெரிய நன்மைகள் இருக்கிறது. ஆகவே சில பிரச்சனைகள் ஏற்பட்டால் கூட கடவுள் வழிபாட்டின் மூலமாக, இறை வழிபாட்டின் மூலமாக நீங்கள் அந்த குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சனிக்கிழமைகளிலே கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவானுக்குரிய கிழமை சனிக்கிழமை. ஆக சனிக்கிழமைகளிலே பெருமாள் கோயிலுக்கோ அல்லது வேறு எந்த கோயிலுக்கோ சென்று நவகிரக வழிபாடு செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் உங்களை நாடி வரும் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். அதுக்கடுத்து மீனராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்போது பார்க்க போகிறோம். மீனராசி ஒரு இரட்டை ராசி. மீனராசி ஒரு பெண் ராசி. மீனராசி ஒரு உபயராசி. மீனராசி ஒரு ஜலராசி. மீனராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் குரு பகவான். அந்த மீனராசிக்கு ஒன்றுக்கும் அதிபதி குரு பகவான். பத்தாம் இடமாக பத்தாம் இடமாக விளங்கக்கூடிய தனுசு ராசிக்கும் அதிபதி குரு பகவான். அவர் ஒன்றுக்கும் பத்துக்கும் உடையவர். குரு பெயர்ச்சி அந்த குருவினுடைய ராசிக்கே எப்படி இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். இந்த மீனராசியிலே புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அடுத்து ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக ஒன்பது பாதங்கள் இருக்கும். பன்னெண்டு ராசிகளிலே பன்னிரெண்டு ஒன்பது நூற்றி எட்டு. இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், இருபத்தேழு பெருக்கல் நாலு is equal to நூற்றி எட்டு. அந்த கணக்கு அங்கே சரியாக போச்சு. இப்போது மீனராசிக்கு இதுவரை மூன்றிலே இருந்தார் குரு பகவான், அதாவது ரிஷபத்திலே இருந்தார். மூன்றாம் இடம் என்பது சிறப்பு அல்ல. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ஒன்று மூன்று நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு சிறப்பான இடமல்லை. ஐந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று தான் சிறப்பு. அந்த கணக்குப்படி பார்த்தால் மீன ராசிக்கு மூன்றிலே இருந்த குரு பகவான் இப்போது நான்குக்கு போக இருக்கிறார். ஆக மூன்றாம் இடமும் சிறப்பில்லை, நான்காம் இடமும் சிறப்பில்லை. ஆகவே மீனராசி அன்பர்களுக்கு அதாவது ஏற்கனவே இருந்த இடமும் சரியில்லை, இப்போது வந்திருக்கக்கூடிய நான்காம் இடமும் சரியில்லை. ஆக இருக்கும் இடத்தால் அவர் நன்மைகள் செய்ய மாட்டார். ஆனால் பார்க்கும் பார்வையால் நன்மை செய்வார். ஏன்னா மீனராசிக்கு அதிபதியே குரு பகவான் அல்லவா? அந்த குருவான் தன்னுடைய சொந்த ராசி ஆட்களை வாழ வைப்பார் அல்லவா? தாய் போலிருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம் குரு அல்லவா? ஒரு லக்னாதிபதி தந்தையை போன்றவர், ராசியாதிபதி தாயை போன்றவர், ஒரு நட்சத்திர நாயகன் உடன் உடன் பிறந்த சகோதரனை போன்றவன், இவர்களெல்லாம் ஒரு ஜாதகரை வாழ வைக்கக்கூடிய கிரகங்கள். அந்த விதத்திலே மீனராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்திலே வந்து நல்லது செய்யாவிட்டாலும் அவர் பார்க்கும் பார்வையால் நன்மை செய்வார். மிதுன ராசியிலே இருக்கக்கூடிய குரு ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாலே பார்ப்பார். ஐந்தாம் பார்வையினாலே துலாம் ராசியையும், ஏழாம் பார்வையினாலே தனுசு ராசியையும், ஒன்பதாம் பார்வையினாலே கும்பராசியையும் பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது அதாவது மீனராசிக்கு துலாம் ராசி எட்டாவது வீடு. எட்டாம் இடமாக விளங்கக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிற கணத்தினால் தாய் போலிருந்து காப்பாற்றக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவான் காப் பார்க்கின்ற கணத்தினால் நல்ல ஆயுள் உண்டு. இந்த ஓராண்டு காலத்திற்கு எந்த விதமான ஆயுள் பிரச்சனையும் வராது, எந்த விதமான உடல்நலக்கேடுகளும் வராது, எந்த விதமான மருத்துவமனைக்கும் செல்ல வேண்டிய வேலைகள் இருக்காது. எல்லா விதமும் தேக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையினாலே தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசியும் குரு பகவானுக்குரிய ராசி தான். அவர் ஒன்றுக்கும் பத்துக்கும் உடையவர் அல்லவா? ஆகவே மீனராசியிலிருந்து கணக்கெடுத்தால் பத்தாவது ராசி தனுசு ராசி. ஆக மீனராசிக்கு அதிபதி குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினாலே பத்தாம் இடமாக வழங்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிற கணத்தினால் தொழில் சிறப்பாக நடக்கும். எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் வெற்றிகரமாக இருக்கும். எந்த துறையில் ஈடுபட்டாலும் லாபகரமாக இருக்கும்.
தொழில் வளர்ச்சி அடையும், தொழில் முன்னேற்றம் அடையும். அந்த தொழிலாளர்கள் பிரச்சனை எதுவும் வராது. அப்படியே தொழில் கூட்டாளிகள் இருந்தால் கூட அந்த கூட்டாளிகளே கூட எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. ஆக செய்யும் தொழிலே தெய்வம் என்ற வகையிலே மிக சிறப்பான முறையிலே இந்த தொழிலை செய்து முடிப்பார்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அதுக்கடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையினாலே கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசி என்பது மீனராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு. பன்னிரெண்டாம் வீட்டை அயன சயன யோக போகஸ்தானம் என்று சொல்வார்கள். அதாவது இல்லற இன்பம், படுக்கறை சுகம், தாம்பத்திய உறவு, இதெல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம். அது மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருப்பவர்களுக்கு அந்த ஆதாயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய இடம். நிம்மதியான தூக்கம், நிம்மதியான மனநிலை, இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் இந்த பன்னெண்டாம் வீடு. அந்த பன்னிரெண்டாம் வீடாக விளங்கக்கூடிய அந்த கும்பராசியை, மீனராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டை குரு பகவான் தன் ஒன்பதாம் பார்வையினாலே பார்க்கின்ற காரணத்தினால் நல்ல மனமகிழ்ச்சி உண்டு, நல்ல மன அமைதி உண்டு, நிம்மதியான தூக்கம் உண்டு. கடல் கடந்த நாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு உண்டு. படிப்பதற்காகவும் செல்லலாம், வேலைக்காகவும் செல்லலாம். அடுத்து உல்லாச பயணம் போகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அல்லது தொழில்துறையாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது மட்டுமல்ல, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் என்று சொல்கிறார்களே, அந்த மாதிரி துறைகளிலையும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கு விடத்தால் நன்மை செய்யாவிட்டாலும் பார்க்கும் பார்வையால் அருமையான நன்மையை குரு பகவான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு செய்கிறார். இந்த மீனராசிக்கு அன்பர்களுக்கு இப்பொழுது என்ன ஒரு சிறிய குறை என்று சொன்னால், மீனராசியிலே தான் இப்பொழுது சனி பகவான் இருக்கிறார். சனி பெயர்ச்சி ஆனது பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்துக்கு வந்திருக்கிறார். ஏற்கனவே உதய சனியாக இருந்து ரெண்டரை வருஷம் சில அல்லல்களை கொடுத்து வந்தார். இப்பொழுது உச்ச சனியாக வந்து இங்கே இருக்கிறார். ஆக உச்ச சனி என்பது கொஞ்சம் கொடுமையானது, கடுமையானது. ஆகவே உச்ச சனியாக இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்கு சனி பகவானாலே சில சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் ராகுனாலே கேதுவினாலே கெடுதல் உண்டா என்றால் கெடுதல் இல்லை. ஆறில் கேது பன்னிரெண்டில் ராகு, ஆறில் கேது பன்னெண்டில் ராகு அஷ்டலட்சுமி யோகம் என்று சொல்லுவார்கள். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெறக்கூடிய வாய்ப்பு ராகுவினால் கேதுவினால் உண்டு. அதே நேரத்திலே குரு பகவான் பார்க்கும் பார்வையினால் நன்மைகள் உண்டு. ஆனால் குரு இருக்கும் இடத்தால் நன்மை செய்ய மாட்டார். அதே நேரத்தில் ஏழரை சனியும் நடந்து கொண்டிருக்கிறது. திசாபுக்தி நன்றாக இருந்தால் இந்த கோச்சாரத்தை பற்றி கவலை இல்லை. அப்படி திசாபுக்தியும் ஏதேனும் பிரச்சனை இருக்குமேயானால் நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும்.
வியாழக்கிழமைகளிலே தட்சிணாமூர்த்தியுடைய கோயிலுக்கு போகலாம், சிவ ஆலயங்களுக்கு போகலாம், அல்லது எந்த ஆலயத்துக்கு போனாலும் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வழிபட்டு வரலாம். அந்த நவகிரக வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தலைக்கு வந்த ஆபத்து தலைப்பையோடு போகும் என்பார்களே, அதை போல போய்விடும் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே இன்றைய தினத்திலே கும்பராசிக்கும் மீனராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை சொல்லியிருக்கிறேன். கும்பராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். என்னுடைய பதிவுகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் மொபைலை உடனுக்குடன் வந்து சேர்வதற்கு நீங்கள் RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவினை இதுவரையும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன அந்த பதிவுகளையெல்லாம் கேட்ட அன்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.